ஹலோ மக்களே, வணக்கம். தினம் ஒரு தகவலில் கொஞ்சம் கேளுங்களேன் நதியா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்க பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு, அதுவும் பர்டிகுலராக ஒரு சிட்டி சைடில் இருக்கவங்க ஒரு அதர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கோ இல்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா அவ்வளோ நேரம் ஆகுது. நம்ம அதுக்காகவே நிறைய டைமை செலவிட மாதிரி இருக்குது. இதுக்கு தான் ஒரு டெக்னாலஜி வந்திருக்குங்க, ஹைப்பர் லூப் டெக்னாலஜி. இது வந்து போக்குவரத்து துறையில் மாபெரும் ஒரு வளர்ச்சின்னே சொல்லலாம். தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல இருந்து இப்போ நம்ம சென்னையிலேருந்து திருச்சி வரணும்னா 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆகுது. இந்த டெக்னாலஜி மூலம், ஹைப்பர் லூப் டெக்னாலஜி மூலம் வந்து ட்ரெயினில் வந்தோம்னா ஒரு மணி நேரத்தில் வந்துடலாங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட், அதாவது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1000 கிலோமீட்டர் ஸ்பீடில் வரும்னு சொல்லியிருக்காங்க. இது ஆல்ரெடி வந்து ஹைப்பர் லூப் டெக்னாலஜினா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ ஹைப்பர் லூப் டெக்னாலஜி வந்து இப்போ ரீசெண்டாக IITயில் ஒரு ரிசர்ச் போயிருக்கு. அதில் வந்து நம்ம மத்திய ரயில்வே அமைச்சரும் வந்திருந்தாங்க. ஸோ அது வந்து சாத்தியக்கூறுகள்லாம் எப்படி இருக்குன்னு அந்த ஒரு டெமோ போச்சு. அது எல்லாமே ஓகே தான். இந்த திட்டம் நம்ம தமிழ், அதாவது இந்தியாவுக்கு வரணும்னா குறைஞ்சது ஒரு 7-8 வருஷம் ஆகும். மினிமம் ஒரு 5 இயர்ஸாக ஆகும். ஆனால் வந்து இது எலான் மஸ்க் வந்து 2013 வந்து இதை பற்றி பேசினார். அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆராய்ச்சியாளர்கள் அதை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்து அதை கண்டுபிடிச்சி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 நாடுகள் கிட்ட வந்து இறுதிக்கட்ட பணியில் இருக்காங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு நிவேடா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில் வந்து இறுதிக்கட்ட பணியில் இருக்காங்க. இதே மாதிரி சில கண்ட்ரிஸுமே இந்த ப்ராஜெக்டில் இருக்காங்க. இந்தியாவும் இப்போ இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ நமக்கு வந்து இது என்ன டெக்னாலஜி, ஹைபர் லூப் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரெயின் ஓடுதல் இருக்குல்ல, அது மாதிரி ஒரு வேக்யூம் டியூப், ஒரு கொலாக்குள்ளே வந்து ட்ரெயின் வரும். ட்ரெயின் வந்து எந்த மாதிரி இருக்கும்னா ஒரு கேப்சூல் மாதிரி. அந்த கொலாக்குள்ளே ஒரு ட்ரெயின் வர்றதுக்கு ட்ரெயினவே வடிவமைப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த கொலா வந்து எப்படி இருக்கும்னா ஒரு வேக்யூமாக இருக்கும். அதாவது காற்று, வெளிக்காற்று வந்து உள்ளுக்க போகாத அளவு வெற்றிடமாக இருக்கும். அந்த அந்த குழா வழியாக தான் வரும். ஏன்னா உங்களுக்கு எதுவும் வெளிக்காற்று வராமல் உள்ளுக்க இருக்க வெற்றிடத்தில் வேகத்தை ஈஸியாக அதிகரிக்க முடியும். 1000 கிலோமீட்டர் பர் ஸ்பீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டுக்கு தான் சாத்தியமாக இருக்குது. அது ட்ரெயினில் கொண்டுட்டு வர போகிறாங்க அப்போனா பார்த்துக்குங்க. இது மாதிரி காஸ்ட் வைஸுமே ஃப்ளைட்டை விட கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க இந்த டெக்னாலஜி வந்தால். ஸோ இது என்ன டெக்னாலஜியில் அதாவது செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேக்னெட்டிக் கிராவிடேஷன் டெக்னாலஜியும் லோ வேக்யூம் டெக்னாலஜி, இந்த ரெண்டு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் இந்த ட்ரெயின் வந்து சாத்தியப்படுத்த போகிறாங்க. ஸோ இந்த ட்ரெயின் வந்து ஆல்ரெடி சொன்னேன்ல, அமெரிக்காலலாம் சாத்தியப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ட்ரெயின் நமக்கு வந்துச்சுன்னா ஈஸியாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயங்கரமாக ரொம்ப டைமை சேவ் பண்ணி ட்ராவல் பண்ணலாம். ஸோ இதுக்கான ரிசர்ச் தான் போயிட்டுருக்கு. ஒருவேளை இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா சென்னையிலேருந்து தூத்துக்குடி தான் ஒரு 50 கிலோமீட்டர்லேருந்து 60 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு டிஸ்டன்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. என்ன ஸ்பீடில் செக் பண்ணுவாங்கன்னா ஒரு 150 கிலோமீட்டர் ஸ்பீட்லேருந்து 200 கிலோமீட்டர் ஸ்பீடு, இந்த ஸ்பீடுக்குள்ளே தான் வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா மனிதர்களை வச்சு செக் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்த கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் இருக்குல்ல, இந்த பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, லைக் 500 600 கிலோமீட்டர் ஸ்பீடு. அதில் இன்க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி அதில் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் முழுசாக வந்து சாத்தியப்படுத்துவாங்க. இது வந்து சாத்தியமாச்சுன்னா நிறைய பேருக்கு டைம் சேவ் ஆகும். 24 மணி நேரம் பத்த மாட்டேங்குதுன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சயின்ஸ் வீடியோ, ஸ்கூல் சம்மந்தமான வீடியோஸ் தெரியணும்னா கொஞ்சம் கேளுங்களேன் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.